வணக்கம். நம்ம சேனலில் கடைசியாக வந்து லுலு மாலோட பர்ச்சேஸ் பார்ட் ஒன் போட்டிருந்தோங்க. இது வந்து பார்ட் டூ. இந்த செஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கிளாஸ் கண்டெய்னர்ஸ், அந்த ஸ்ட்ராவோடு இருக்க பாட்டில்ஸ் இதெல்லாமே இருந்துச்சுங்க. செராமிக் பவுலும் இருந்தது. இந்த சைடு எதுக்கு வந்தோம் அப்படின்னா பாப்பாவுக்கு வந்து ஒரு சூப் பவுல் வாங்கலாங்கிறதுக்காக வந்திருந்தோம். பாப்பாவோட ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அவங்களே மெனு கொடுத்துட்றாங்க. சூப்பு, கருப்பு கவுனி கஞ்சி இந்த மாதிரியெல்லாம் கொண்டுட்டு வர சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு பவுல் மாதிரி இருந்ததுன்னா அவளுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும் சாப்பிட்றதுக்காக தான் தேடி வந்தோம். நம்ம என்ன தான் லிக்விட் ஸ்டேட்டில் கொடுத்தாலும் அந்த கஞ்சி சூப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அப்படியே திக்காக ஆரம்பிச்சிரும். அதனாலேயே நம்ம பவுல் ஷேப்பில் கொடுத்தோம்னா அவங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து ஸ்பூனில் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு பார்த்தோம். பட் இது வந்து லீக்கேஜ் ப்ரூஃப் கிடையாது. லீக்கேஜ் ப்ரூஃப் இருந்தால் தான் நம்ம ஸ்கூலுக்கு ட்ராவல் டைம்லாம் யூஸ் பண்ண முடியும். அதனாலேயே சொல்லிட்டு அதை விட்டுட்டோம். மற்றபடி வீட்டில் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பவுல் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த மாதிரி ஜாரெல்லாம் நல்லா இருந்துச்சுங்க. கிளாஸ் ஜார் இதெல்லாமே ஸ்பைசஸ் போட்டு வைக்கிறதுக்கு நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். அரை லிட்டர் கெப்பாசிட்டி இருந்துச்சுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் கண்டெய்னர்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. இந்த ஜார் எல்லாமே பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இந்த மாதிரி நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் கெப்பாசிட்டி வரதை பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி நைன் போட்டிருந்தாங்க. அது மாதிரி எவ்வளோ கெப்பாசிட்டி பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி ரேட் போட்டிருந்தாங்க. ரேட்டுமே அதெல்லாம் ரீசனபிளாக தான் இருந்துச்சு. யாராச்சும் பிளாஸ்டிக்லேருந்து கிளாஸ்க்கு மாறணும்னு நினச்சோம்னா இந்த மாதிரி பல்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு டென் பாட்டில்ஸ் எடுத்தோம்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சம்திங் வரும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டீல் பவுலு இதெல்லாம் நிறையா இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அந்த சப்பாத்தி மாவு பிணையிறது, வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு பவுல் ஷேப்பில் வந்து ஸ்டீல்லையே நிறையா ஐட்டம்ஸ் இருந்துச்சுங்க. அதே மாதிரி இதில் வாட்டர் பாட்டில்ஸும் இருந்தது. ஆயில் கண்டெய்னர்ஸ் எல்லாமே ஸ்டீலில் வச்சுருந்தாங்க. இதோட மூடி மட்டும் பார்த்தீங்கன்னா டப்பர் வேர் மாதிரி இருக்கும். நான் பாப்பாவுக்கு சூப்புக்கு இந்த மாதிரி கொடுத்து விடலாமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஜூஸஸ் எல்லாம் வந்து இதில் கொடுத்து விட்டுக்கலாம். ஸ்டீல் ஸ்ட்ரா தனியாக கொடுத்தோம்னா ஸ்கூலுக்கு வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலான்னு பார்த்தோம். பட் இது லீக்கேஜ் ப்ரூஃபானு எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரில. அதனால் ஜஸ்ட் பார்த்துட்டு அதையுமே வச்சுட்டோம். இந்த கண்டெய்னருமே பார்த்திங்கன்னா அந்த சூப் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாமான்னு தான் பார்த்தோம். கீழே ஸ்டீலு, மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஃபைபர் மெட்டீரியல் மாதிரி இருந்துச்சுங்க. அதுவுமே லீக்கேஜ் ப்ரூஃபாக என்னென்னு மென்ஷன் பண்ணல. அதனால் கன்ஃபியூஸ் ஆகிட்டு நாங்களும் அதையும் வச்சுட்டோம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்குற பவுல் வந்து வீட்டில் ஸ்நாக்ஸுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்க, குட்டி குட்டி பவுல்ஸ் வந்து நிறையாவே இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் அந்த எட்ஜஸ் வந்து ரொம்பவே ஷார்ப்பாக இருந்தது. அண்ட் ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது இந்த பவுல்ஸ்லாம் டிமார்ட்டில் கம்மியாக இருந்துச்சுங்க. ஆனால் எட்ஜஸ் அங்கே வந்து ஸ்மூத்தாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி டிமார்ட்டில் எல்லாம் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டுங்க. அடுத்தது வந்து கிளாஸ் பாட்டில்ஸில் இருக்க மாதிரி ஆயில் கண்டெய்னர் பார்க்கலான்னு கிளம்பிட்டோங்க. அந்த சைட் பார்த்திங்கன்னா நிறையா டீலெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஸ்டவ்வெல்லாம் புதுசாக யாராச்சும் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா இங்கே நல்ல டீலில் இருக்குது, அது வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறக்கும் ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணுறக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. எப்போவுமே நூறு இரநூறு வந்து ஸ்டோரில் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். பட் ஏதோ ஒரு இஷ்யூஸ் அப்படின்னா நம்ம டக்குன்னு போய் காண்டாக்ட் பண்ணி சரி பண்ணிக்கலாம். வீட்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற மேட் எல்லாமே ஒரு நல்ல டீலில் தான் போட்டு வச்சுருந்தாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிருந்துச்சுங்க.
ப்ரைஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், one nought nine, two nineteen இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. அண்ட் பில்லோஸுமே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இனி அடுத்தது அப்படியே தொடர்ந்து ரெய்னி சீசன், அதுக்கப்புறம் வின்டர்னு வரும். அதனால பெட்ஷீட்ஸ், பில்லோஸ் எல்லாமே நல்லா டீலில் போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாமே நிறையா யூனிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருந்துச்சுங்க.
ஒரு
பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுற மெட்டீரியல், அதே மாதிரி செராமிக்லேயே ஸ்பூன், சிசர்ஸ் இதெல்லாமே நிறையா வெரைட்டிஸில் வச்சுருந்தாங்க. நைஃப் செட் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. கத்தி எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் இருந்துச்சு, நல்லா ஷார்ப்பாகவும் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி தான் ரேட்டுமே போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம பார்க்குற பிராண்டை தவிர இங்கே வந்து எக்கச்சக்கமான பிராண்ட்ஸ் இருந்துச்சுங்க. எல்லாமே வந்து இம்போர்ட் பண்ண மெட்டீரியல் மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. பேக்கிங்க்கு வந்து ஒரு தனி யூனிட்டே இருக்குங்க. சிலிக்கான் ஆரம்பித்து வுட் வெரைட்டிஸ், அதுக்கப்புறம் கிரேட்டர்லேயே வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் கிரேட்டர்ஸ் இருந்துச்சுங்க. அப்புறம் வுடன் பவுலு இதெல்லாமே சூப்பராக இருந்தது. ஸ்பூன் கலெக்ஷன்ஸுமே அவ்வளோ இருந்துச்சுங்க. ஒவ்வொரு ஷேப்லேயும் இருந்தது. ஃபோர்க்லேயே நிறையா டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஃபோர்க்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. சூப் ஸ்பூன், குழந்தைங்க சூப்ஸ் குடிக்கிறது, கஞ்சி குடிக்கிறது, அப்புறம் நார்மலாக ஃபீட் பண்ணுற ஸ்பூன் அப்படின்ட்டு ஸ்டீல்லேயே வந்து அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. மற்ற ஃபங்க்ஷன்ஸ் விட இந்த தீபாவளி செலிப்ரேஷன்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே வீட்டில் இருக்கிறது எல்லாமே ஜாஸ்தியாக அப்டேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டில் நம்ம எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னம்னா இங்கே வந்துக்கலாம். நம்மளுக்கு காமனாக தெரிஞ்ச அந்த மேகி நூடுல்ஸ்லேயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அதுலேயே கொரியன் பெப்பர், அப்புறம் கார்லிக்கு, சீஸ் போட்ட ஃப்ளேவர்னு சொல்லிட்டு ஜாஸ்தியாக இருந்ததுங்க. இதில் வந்து வீட் அண்ட் ஸ்பினச் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பாஸ்தாஸுமே நிறையா வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ், ஜஸ்ட் அந்த கப்பில் ஹாட் வாட்டர் ஊற்றுனா போதும், அதுவே ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆயிரும். அந்த மாதிரி இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. வீட்டில் நூடுல்ஸ் யூஸ் பண்ணியுமே ரொம்ப நாள் ஆச்சுங்க. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவராக இருக்கங்காட்டி சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்தோம். அதுவும் ஹஸ்பண்ட் இப்போல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்கன்னா தனியாக அவங்களே ஈவினிங் ஏதோ ஒன்று குக் பண்ணி வச்சுக்கிறாங்க. நாங்கள் ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா அவங்க டக்குன்னு செஞ்சுக்கிறாங்க. சம்டைம்ஸ் வீக்கெண்டில் ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு அவங்களே ஏதோ ஒரு நூடுல்ஸ்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால சரின்னு அவங்க ஒரு ரெண்டு மூணு பேக்கெட்ஸ் எடுத்தாங்க, நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு. லாஸ்ட் டைம் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்துட்டு ஏதோ கொரியன் நூடுல்ஸ்னு குக் பண்ணியிருப்பாங்க போல், ரொம்ப நல்லா வந்ததுன்னு சொன்னாங்க. இந்த டைம் சரின்ட்டு ஒரு நாலஞ்சு வெரைட்டியில் எடுத்துக்கிட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பினச், அதுக்கப்புறம் வீட் நூடுல்ஸ் இருந்தது. மேகிலேயே வந்து வீட்டுன்னு போட்டிருந்தாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹோல் வீட்டில் செஞ்சதுன்ட்டு. அதுவும் ஸ்பினச்சும் எடுத்துக்கிட்டேன் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷமே இருக்குங்க வீட்டில் நூடுல்ஸ்லாம் செஞ்சு. இந்த பேக்கெட் பார்த்தோன்னே எனக்கு ஃபஸ்ட்டு வாங்குறக்கே தோணல, இதெல்லாம் வாங்கி செய்யணுமா திருப்பியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் இவங்கெல்லாம் தான் சரி எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொன்னதுனால ஒரு அதில் ஒரு நாலஞ்சு வெரைட்டி அவங்களுக்கு ஒரு மூணு எனக்கு ரெண்டுன்னு சொல்லி எடுத்துட்டோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி மாலில் எதுக்கு ஆஃபர் இருக்கோ இல்லையோ ஸ்நாக்ஸுக்கு ஆஃபர் இருக்கும். அதுவும் அந்த packet items, chips packet, biscuits எல்லாம் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி டீல்லையே போட்டு வச்சுருப்பாங்க. அது இன்ன வரைக்கும் ரீசன் ஏன்னு எனக்கும் தெரியல. எப்போ போனாலும் அந்த பிஸ்கெட்ஸ் எல்லாம் பை ஒன் கெட் ஒனில் தான் இருக்கும்.
சில சமயங்களில் செக் பண்ணி பார்க்கும்போதுங்க அதோட எக்ஸ்பைரி டேட் வந்து ஒன் ஆர் டூ மந்த்ஸ் தான் இருக்கும், இல்லை பிலோ ஒன் மந்த்து தான் இருக்கும். அதெல்லாமே செவன்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் போட்டு வச்சுருப்பாங்க.
ஸ்லிப்பர்ஸ்க்குனே ஒரு தனி செஷனுங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. தனித்தனியாக வச்சுருந்தாங்க. மென்ஸ், லேடிஸ், அதுக்கப்புறம் கிட்ஸ்னு. மென்ஸ்க்கு தான் இங்கே கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் டீல்லேருந்து வச்சுருந்தாங்க. அண்ட் பிராண்டடில் ஆரம்பித்து நார்மலாக நம்ம டே டு டே லைஃப்பில் ரஃப்யூஸ்க்கு போடுற ஸ்லிப்பர்ஸ்லேருந்து எல்லாமே இருந்துச்சுங்க. இப்போ எல்லாமே பார்த்தோம்னா இந்த க்ராக்ஸ் டைப்லேயே கொண்டு வந்துட்டாங்க. ஒவ்வொரு ஸ்லிப்பர்ஸ்லேயும் ஒவ்வொரு பேட்ச் டைப்பில் இருக்குது. அண்டு நம்ம ஏதோ பிடிச்சிருந்த எமோஜிஸ் வாங்கினா அதுவும் அட்டாச் பண்ணிக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. நான் பார்த்த வரைக்குமே இப்போ டே டு டே லைஃப்பில் இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ் தான் வந்து ஜாஸ்தியாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் எல்லாருமே. வியர் பண்ண கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதே மாதிரி லைஃப் கொஞ்சம் ஜாஸ்தியாக வருது. இன்னொன்று என்னென்னா ரேட் ரொம்ப சீப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கினோம்னா அதில் வந்து ரப்பரை விட நம்ம பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான் நிறையா இன்க்ளூட் ஆகிருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த டைப்ஸ் ஆஃப் ஸ்லிப்பர் வாங்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்கிக்கணும். நல்ல ஒரு பிராண்டட் ஷூஸ்க்கெல்லாமே டீலர்னு தான் போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம போய் செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது அதில் இருக்க ரெண்டு ஸ்லிப்பர்ஸ்க்கு மட்டும்தான் அந்த டீல், மற்றதெல்லாம் எப்பவும் போல் அந்த எம்ஆர்பி தான் அப்படின்ட்டு. இந்த தீபாவளி பொங்கல் டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆஃபர் ஆஃபர்னு தான் போட்டு வச்சுருப்பாங்க. பட் கடைக்குள்ளே போனோம்னா ஏதோ ஒரு சில ஐட்டம்ஸ்க்கு மட்டும்தான் அது வந்து ஆஃபர், மற்றதெல்லாம் வந்து நார்மல் எம்ஆர்பியில் தான் இருக்கும். இன்னும் சில கடைகளில் வந்து அதோட ரேட்டை விட டபுள் the rate போட்டு அதை ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப்னு சொல்லி போட்டு வச்சுருப்பாங்க.
ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நிறைய பாக்ஸஸ் ஃபுல்லாமே ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் தான் வச்சுருந்தாங்க. இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், ஸ்மைலிஸ் இதெல்லாமே நம்ம ஹாஃப் கேஜி ஒன் கேஜின்னு வீட்டில் வாங்கிட்டு வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரை பண்ணி கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து நிறையா இருந்துச்சுங்க. இப்போ நார்மலாக வாங்குகிற அரிசி மூட்டையுமே பார்த்திங்கன்னா சிப்பம் கணக்கில் வச்சுருந்தாங்க. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிராண்டில் இருந்தது. இந்த நூடுல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரை பண்ணியிருக்கேன். சென்னையில் இருந்தப்போ வந்து குழந்தைக்கு ஒரு டைம் வாங்கி கொடுத்துருக்கேன். இதுலேயே சத்து மாவு, அதுக்கப்புறம் செர்லாக்கு இதெல்லாமே இருக்கும். இந்த பிராண்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஸ்லர்ப்புன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்பிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப்னு போட்டிருந்தாங்க. ஸோ மில்லட்லேருந்து ரெண்டு நூடுல்ஸ் மட்டும் சூஸ் பண்ணி எடுத்தோம். ஹஸ்பண்ட் வந்து டாம் ஸ்மித்துன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டில் வந்து சாக்ஸஸ் எடுத்தாங்க. அது வந்து ஒரு சிக்ஸ் பேர் இருந்துச்சு. டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் போட்டிருந்தாங்க. அதுலேயே வந்து ஒரு மூணு பேக் மாதிரி வாங்கிட்டாங்க. எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு சாக்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஆங்கிள் லென்த்துனா அந்த வாக்கிங் போகிறக்கு, ஜாக்கிங் போகிறதுக்கெல்லாம் வந்து ஷூஸ்குள்ளே போட்டு போனால் அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
பிஃபோர் மாயா வந்து எங்கள் லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சுங்க. அதிகமாக இந்த ஃப்ரைஸு, ஸ்மைலிஸு, நக்கெட்ஸ் இதெல்லாமே வீட்டில் வாங்கி அந்த ஃப்ரோசன் ஃபுட் அப்படியே வாங்கி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்குவோம். சம்டைம்ஸ் அந்த மினி பீஸா கூட வாங்கி வச்சுப்போம். பீஸா, சமோசா அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் எல்லாமே ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இன்ஸ்டன்ட் ஃபுட்டு தான், டக்குன்னு எடுத்து எண்ணெயில் பொரித்து சாப்பிட்ற மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இப்போ ஆஃப்டர் பேபி வந்து அப்படியே ஹெல்தி வெர்ஷனுக்கு மாறியாச்சுங்க. ஃப்ரெஷ் ஃபுட்ஸ் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா நம்ம பண்ணுறதை பார்த்தா தான் அவங்க கற்றுப்பாங்க. அவங்களுக்கு நம்ம மறைச்செல்லாம் சாப்பிட முடியாது. அவங்க முன்னாடி எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. அண்ட் அது வந்து ரொம்பவே அன்ஹெல்தியும் கூட. நம்மளும் தேர்ட்டி ப்ளஸ் க்ராஸ் பண்ணிட்டோம், நம்ம வந்து ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் இன்ட்ரடியூஸ் பண்ணோன்னே இந்த மாதிரி மாறிட்டோம். எனக்கு இந்த லூலு மால்லையே பிடிச்ச ஏரியா பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் ஏரியா தாங்க. அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்தது, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. நான் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது ஹஸ்பண்ட் மக்கானா, அதுக்கப்புறம் பிஸ்கெட்ஸ், குக்கீஸ் எல்லாமே வாங்கியிருந்தாங்க.
மக்கானா வந்து வேணான்னு சொல்லிட்டு திருப்பி வச்சுட்டோம். ஏன்னா டிமார்ட்டில் வந்து லூஸில் வாங்கினோம்னா நம்ம நார்மலாக வாங்குகிற ப்ரைஸை விட ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மியாக தாங்க இருக்குது. அவங்க வந்து லூஸில் வச்சுருப்பாங்க. நம்ம போய் எவ்வளோ கிராம்ஸ் வேணுமோ எடுத்து போட்டுக்கலாம். அது வந்து இப்போது ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னா அந்த லூஸில் வாங்கினோம்னா ஆயிரம் ரூபாய் சம்திங் தான் வருது. அதனால் எவ்வளவோ லாபம் நமக்கு. லூஸில் வாங்குறதும் குவாலிட்டி வைஸ் நல்லா தாங்க இருக்குது. அவங்க பேக் பண்ணுறதுக்கு தான் அவ்வளோ காஸ்ட்டே. அதனால் லூஸில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா nuts, seeds, dry fruits area. அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் நட்ஸ் இருந்ததுங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு நட் இருக்கா, இந்த மாதிரியெல்லாம் ட்ரை ஃப்ரூட் இருக்கான்னு தோணுச்சு. எல்லாம் சூப்பர் சூப்பர் வெரைட்டிஸாக வச்சுருந்தாங்க. குவாலிட்டி வைஸுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதெல்லாமே முடிச்சுட்டு திருப்பியும் எனக்கு பிடிச்ச ஏரியாக்கே நான் வந்துட்டேன். வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸுங்க. நார்மலாக நம்ம ஊர் கொய்யாக்கால ஆரம்பித்து அப்ராடில் அந்த கொரியாவில் இருக்க ஃப்ரூட்ஸ் வரைக்குமே வந்து போட்டு வச்சுருந்தாங்க. எல்லாத்துக்குமே அந்த அந்த நாட்டோட பேர், அதோட ரேட்டு எல்லாமே எழுதி போட்டுட்டாங்க. இதெல்லாமே நம்ம நார்மலாக வெளியே வாங்குறத விட இங்கே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்தது. பட் அவங்க ஆம்பியன்ஸ் அந்த இதுக்கான ரேட்டு தான் போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா. இங்கே இருக்க நிறையா ஃப்ரூட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த கொரியன் ட்ராமா பார்க்குறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். அதில் வர்ற மாதிரி தான் அவ்வளோ ஃப்ரூட்ஸ் வச்சுருந்தாங்க. கலர்ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஜாஸ்தியாக இருந்ததுங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் மாயா ஹோகின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் பார்த்துட்ருக்கா. அதில் வந்து ப்ரொக்கோலி அவங்க ரொம்ப ஹைப்பில் வச்சுருக்காங்க. ப்ரொக்கோலி ப்ரொக்கோலின்ட்டு இங்கே வந்தோடனே அதான் வேணும்னு கேட்டால் அது வந்து ஒரு கிலோவை த்ரீ ஃபிஃப்டி சம்திங் இருந்தது. சரி ஆசைப்பட்டு கேட்குறா, நம்ம ஊர்லேயும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அதை மட்டும் ஒரு ரெண்டு மூணு பீஸ் வாங்கினோம். வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் ஏரியாலாம் க்ராஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுட் ஸ்டால் ஏரியா வந்து வந்துடுது. ஃபுட் கார்னர் அந்த மாதிரி. இதில் வந்து வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ரெண்டுலேயுமே நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்ததுங்க. வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் ஏரியாலாம் க்ராஸ் பண்ணி வந்ததுக்கப்புறம் இந்த ஃபுட் ஏரியா தாங்க. இதில் வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு தனியாக வச்சுருக்காங்க. நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ நம்ம அதை சூஸ் பண்ணி சொன்னோம்னா அதோட ரேட் எல்லாமே அங்கேயே டிஸ்பிளேலேயே போட்டிருக்காங்க. அவங்க பேக் பண்ணிவிட்டு பார்கோடு மட்டும் ப்ளேஸ் பண்ணி தராங்க. பேக்கிங் வந்து நீட்டாக இருக்குது. நம்ம திருப்பியும் வெளியே போகிறப்ப தான் பில்லிங்கே, என்ன இங்கே வாங்கினாலும் வெளியே போகிற ஒரு இடத்துல மட்டும்தான் பில்லிங் வச்சுருக்காங்க. அது போகிறப்ப கொடுத்தோம்னா எல்லாமே ஸ்கேன் பண்ணி பில் போட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து ஒரு டைனிங் ஏரியா செட்டப்பில் வச்சுருக்காங்க. டேபிள் சேர் எல்லாமே நம்ம அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து வெளியே போய் அந்த சிட் அவுட் ஏரியாவும் யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறவங்களும் இருக்காங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஜூஸு. எனக்கு தெரிஞ்சு சுகர் ஆட் பண்ணலன்னு தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. வாட்டர் மெலனும் கேரட்டும் மட்டும்தான் வாங்கியிருந்தாங்க. அதில் சுகர் போட்ட மாதிரி தெரியல, பட் லைட்டாக ஸ்வீட்டாக இருந்துச்சு. அது வந்து மேபி அந்த ஃப்ரூட்டோட ஸ்வீட்னஸாக கூட இருக்கலாம். அதை வந்து ஐஸ் இது மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. நல்லா சில்லுன்னு இருந்தது. எல்லாம் முடிச்சுட்டு வரப்போ தாகமாக இருக்குன்னா இது வந்து ஒரு பாட்டில் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி பேக் பண்ணி அதுவுமே நீட்டாக தான் பேக் பண்ணி வச்சுருந்தாங்க.
எல்லா ஃப்ரெஷ் ஜூஸும் வச்சுருந்தாங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா மிக்ஸ் your own salad, அந்த ஃப்ரூட் சாலட் வேணுமா இல்லை வெஜிடபிள் சாலட் வேணுமான்னு சொல்லிட்டு அங்கே சைட்லேயே பவுல் வச்சுருக்காங்க. நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். பர் கேஜி வந்து டூ ஃபார்ட்டி நைன். நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டதுக்கப்புறம் அவங்க நீட்டாக க்ளோஸ் பண்ணி சீல் பண்ணி கொடுத்துட்றாங்க. கூடவே ஒரு ஸ்பூனும் கொடுத்துட்றாங்க. நான் சொன்ன மாதிரி அந்த பார்கோடு மட்டும்தான் ப்ளேஸ் பண்ணுவாங்க. நம்ம வெளியே என்ட்ரன்ஸில் போகிற வழியில தான் வந்து பில்லிங் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பில்லிங்கெல்லாம் போட்டதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நார்மலாக பார்த்தோம்னா ஒரு கிலோ ஃப்ரூட்ஸ் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபாயா அப்படின்னு தோணும். பட் வந்து ஒரு விதத்தில் பார்த்தா ரீசனபிள் தான். நம்ம வந்து எல்லா விதமான ஃப்ரூட்ஸும் வந்து அந்த ரேட்டுக்கு வாங்கிட்டு சாப்பிட்ணுன்னா சாத்தியமில்லாத விஷயம். க்ரீன் ஆப்பிள் வந்து ஒரு ரேட்டில் இருக்கும், ட்ராகன் ஃப்ரூட் ஒரு ரேட்டில் இருக்கும், நார்மல் கொய்யாப்பழம் வந்து ஒரு ரேட்டில் இருக்கும். இது எல்லாமே அட் அ டைமில் நீங்கள் கன்சியூம் பண்ணுவீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எது வாங்கினாலும் அரை கிலோ கால் கிலோ அந்த மாதிரி தான் வாங்குவோம். ஒரு டைம் ஒரு ஃப்ரூட் தான் சாப்பிடுவோம். இங்கே வந்து மிக்ஸ்டு ஃப்ரூட்டாக இருக்கனால நமக்கு மற்ற ஐட்டம்ஸ் பேக்கரி ஐட்டம்ஸ் சாப்பிட்றதுக்கு இது வந்து ஷாப்பிங் முடிச்சுட்டு வெளியே வந்து சாப்பிட்றப்ப கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு ஃப்ரூட் பாக்ஸ் மட்டும் ஒன்று வாங்கிக்கிட்டோம், மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கிட்டோம். அடுத்த ஏரியா தாங்க எனக்கு ஷாக்கிங்கே. மட்டன், சிக்கன், அப்புறம் ஃபிஷ், இது எல்லாத்துலேயுமே அந்த மட்டன்னா அதோட ஃபுல் ஸ்பேர் பார்ட்ஸும் வச்சுருந்தாங்க. கண்ணு தனியாக, மூளை தனியாக, கால் தனியாக, அந்த மாதிரி தனித்தனியாக லிவரு அது இதுன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அடுத்த செஷனில் வந்து அவங்க மசாலா எல்லாமே போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாங்கிட்டு போய் அவன்லேயோ இல்லை எப்படி டீப் ஃப்ரை பண்ணுறீங்களோ எப்படி பண்ணுறீங்களோ அதை சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ஃபுல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போது சண்டே எல்லாம் வரீங்க, இல்லை நார்மலாக ஒரு நாள் நான்வெஜ் சாப்பிட்லான்னு தோணுது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு வந்தீங்கன்னா எது வேணுமோ வாங்கி அதை குக் பண்ணி சாப்பிட்டா போதும். மசாலா உப்பெல்லாம் பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. அப்படி ஃபுல் ரெடிமேட் பேக்கிங்கில் இருந்துச்சு.
இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் கிலோ கணக்கில் போட்டு நம்ம பேக் பண்ணுறது. இங்கே வந்து ஆல்ரெடி அவங்க கிலோ கணக்கில் பேக் பண்ணியே வச்சுருந்தாங்க. அரை கிலோ வேணுமா கால் கிலோ வேணுமா அந்த பாக்ஸ் மட்டும் தூக்கிட்டு போனால் நீங்கள் சமைச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே சீ ஃபுட் ஏரியாங்க. நண்டு, இறால், அதுக்கப்புறம் குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸ்லேருந்து வெளிநாட்டிலேருந்து வ வாங்குகிற அந்த சால்மன் மீன், டியூனா ஃபிஷ்ஷுன்னு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இதுலேயுமே நிறையா ஃபிஷ்ஷஸை மேரினேட் பண்ணி வச்சுருந்தாங்க. நைட்டுக்கு வாங்கிட்டு போய் பொரித்து சாப்பிட்டா மட்டும் போதும். கிராப்ஸ் எல்லாமே இருந்தது, நண்டெல்லாமே பெரிய பெரிய நண்டாக இருந்தது. பட் எல்லாமே ஐஸ் போட்டு தான் வச்சுருந்தாங்க. பொதுவாக இந்த யூடியூப் சேனல்லாம் பார்த்தோம்னா அப்ராடில் இருக்கவங்க மோஸ்ட்லி இப்படி தான் போய் வாங்குவாங்க. அவங்களே என்னென்ன ஃபிஷ்ஷஸ் வேணும், ஃபிஷ் மார்க்கெட்டு அது இதுன்னு இருக்காது, எல்லாமே ஒரே ஒரு ஷாப்பிங் மால்குள்ளே தான் இருக்கும். என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி தான் இது ஒன் ஸ்டாப் டெஸ்டினேஷன்னு சொல்லுவாங்கள்ல, அதே டைப்பில் தாங்க இருக்குது இந்த லூலு ஹைப்பர் மார்க்கெட்டு. உள்ளே மட்டும் போயிட்டோன்னா நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் இங்கேயே வாங்கிக்கலாம். ரேட் வந்து ஒன்று ஒன்று கம்மியாக இருக்குது, ஒன்று ஒன்று எக்ஸ்பென்ஸாக இருக்குது, அது வேறு விஷயம். இது பார்த்திங்கன்னா உயிரோடு இருக்குது. அந்த ஃபைட்டர் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்கள்ல, ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் ஒரு மீன் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. பேசிக்கலி இது ஒரு மீன் தான் வைப்பாங்க, ரெண்டு மீன்லாம் போட்டால் சண்டை போட்டுக்குமா.
அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா அந்த மீன் தீனியோடவே பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒன்று எடுத்தால் இதான் ப்ரைஸ், மீன் தீனி அந்த ஒரு மீன் அப்படின்னு கம்ப்ளீட் பேக்கிங்கில் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே ஃபுட் கவுண்டர். நமக்கு என்ன வேணுமோ பேஸ்ட்ரி ஐட்டம்ஸ், பஃப்பு, ரோலு இது எல்லாமே வந்து நம்ம வாங்கிக்கலாம். இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீஸு, என்னென்ன சீஸ் இருக்குமோ எல்லாமே இருந்தது. அண்ட் பீஸா டாப்பிங்ஸ் வந்து எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. அந்த ஆலிவு, அலப்பினோன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே இருந்துச்சுங்க. ஆனால் ஒன்று பக்காவாக டிஸ்பிளே பண்ணி எல்லாவோட ரேட்டும் நீட்டாக பின் பண்ணி வச்சுருந்தாங்க. அவ்வளோ ஹைஜீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க எல்லா பிளேசஸுமே. சீஸ்க்கெல்லாம் பஞ்சமே இல்லை, அப்படியே ஃபுல் பாராக வச்சுருக்காங்க. குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. சிலதெல்லாம் கிரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்லைசஸ் மாதிரி தின்னாக வச்சுருக்காங்க. ஹோம்மேடு மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு பிராண்டுமே வச்சுருக்காங்க. அந்த மாதிரி சீஸ்க்குன்னே ஒரு தனி யூனிட்டு. நாங்களாம் இந்த ஃப்ரூட் பவுல், வெஜிடபிள் பவுல்னு வாங்கினா எங்கள் குழந்தைங்கள்லாம் போய் இந்த பேஸ்ட்ரீஸ் பக்கம் நின்றுட்டாங்க. நம்மளும் அப்படி தானே இருந்திருப்போம், கேக்கு அது இதுன்னு ஜங்காக சாப்பிட்டுட்டு. அதுவும் பேஸ்ட்ரீஸ்லாம் அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. ப்ளூபெர்ரி கேக்கு, டோனட்லாம் எக்கச்சக்கமாக இருந்தது. எங்களுக்கு என்ன சொதப்புச்சுன்னா, குழந்தைங்க கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு டோனட் தான் வாங்கியிருந்தோம். ஒரு சிக்ஸ் பீஸ் டோனட் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. நல்லாவே இல்லைங்க, ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது டோனட்டு. நாங்கள் வாங்கினதுலேயே ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னா இந்த டோனட் மட்டும்தான். பட் குழந்தைங்க அதான் ஆசைப்பட்டு கேட்குறாங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் சுத்தமாக நல்லா இல்லை. அவங்களே வாங் கேட்டு ஆசைப்பட்டு வாங்கின குழந்தைங்களே அதை சாப்பிட முடியல, அவ்வளோ ஒஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் டோனட்லாம் சூஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஷாப்பாக பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்தது நாங்கள் ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த ஜாப்பனீஸ் கேக்கு. தொட்டால் வந்து பால் மாதிரியே ஆடும் இல்லைங்க, அவ்வளோ சாஃப்டாக ஜாப்பனீஸ் சீஸ் கேக்குன்னு சொல்லிட்டு அது தனியாகவே வச்சுருந்தாங்க. அது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் போட்டிருந்தாங்க, ஹாஃப் கேஜியும் என்னமோ. அவ்வளோ ஃப்ளஃபியாக தான் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் வாங்கலாமான்னு பார்த்தோம். சரி டோனட் மாதிரியே இதுவும் ஏதோ பிரச்சனை பண்ணிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு என்ன ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம அதில் எல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இந்த பேஸ்ட்ரீஸே பார்த்தா கிலோ கணக்காக வாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அசோர்ட்டடாக போட்டு தனித்தனியாக மினி சைஸில் வச்சுருந்தாங்க. நான் சொன்னேன்ல, நாங்கள் வாங்கி சொதப்பின டோனட் இதுதான். ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் நாலு பீஸு. இந்த பாக்ஸஸ் தான் குழந்தைங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு எடுத்தோம். அவ்வளோ கெட்டியாக இருந்தது. நம்ம நார்மல் பன்னை விட மோசமாக இருந்துச்சுங்க. செம்ம கெட்டி. கடைசிக்கு ஓவனில் வச்சு சூடு பண்ணலான்னு வீட்டுக்கு கொண்டு வந்து ஹீட் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தோம். மேலே இருக்க க்ரீம் தான் மெல்ட் ஆச்சோ தவிர அந்த ப்ரெட்டு வந்து சாஃப்டாகவே கிடையாது. அது வந்து எங்களுக்கு அந்த ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் சுத்தமாக வேஸ்ட்டாக தான் போச்சு. ப்ளம் கேக்ஸுமே எல்லாமே பாக்ஸஸ்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதை நாங்கள் ட்ரை பண்ணலைங்க. அதுக்கப்புறம் முட்டை பிஸ்கெட்டுன்னு சொல்லுவோம்ல, அதுலேயே நிறையா ஃப்ளேவர்ஸ் இருந்துச்சு. ரோஸ் மில்க்கு, வெண்ணிலா, அப்புறம் நார்மல் ஃப்ளேவர் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறையா வச்சுருந்தாங்க.
மேக்ரோன்ஸ்லேயும் நிறையா ஃப்ளேவர்ஸ் வச்சுருந்தாங்க. பிஸ்தா, பாதாம், அப்புறம் நார்மல் அந்த ஒயிட் மேக்ரோன் முந்திரி போட்டது இதெல்லாமே வச்சுருந்தாங்க. ப்ரெட்லேயுமே நிறையா வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அண்ட் பீஸா பேஸுமே வச்சுருந்தாங்க. வந்தோம்னா பீஸா பேஸ் டாப்பிங் சீஸ் வாங்கிட்டு போனோம்னா அப்படியே நம்ம வீட்டில் ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரூட் சாலட்ஸ் வந்து ஒரு பவுல் வாங்கிட்டோங்க. சரி கொஞ்சமாக வெஜிடபிள் சாலட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு இந்த டைம் வந்து வெஜிடபிள் சாலட் தான் எடுத்துகிட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பு சுண்டல் வேக வச்சு வச்சுருந்தாங்க. வேக வச்சதில் வந்து லைட்டாக சன்ஃப்ளவர் ஆயில் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சால்ட்டுமே சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டிருந்தாங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அதிகமாக நாங்கள் இந்த சுண்டலும் கார்னும் தான் ஜாஸ்தி எடுத்தோம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேஜி வந்து டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ். நம்ம எவ்வளோ அந்த பவுலில் போடுறோமோ அதை எடை போட்டு பார்ப்பாங்க, அதை பொறுத்து ரேட்டுங்க. ஹாஃப் கேஜி எடுத்தோம்னா ஒன் டுவெண்ட்டி சம்திங் அந்த மாதிரி. எப்படியும் இந்த பவுல் ஃபில் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஹாஃப் கேஜிக்கு மேலேயே வந்துடும். இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் கேரட் பீன்ஸு, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் இதெல்லாமே பாயில் பண்ணி அதுலேயும் சன்ஃப்ளவர் ஆயில் போட்டுட்டு லைட்டாக சில்லி ஃப்ளேக்ஸும் சால்ட்டும் போட்டு வச்சுருந்தாங்க. அண்டு சால்ட் வாட்டர்லேயே வந்து கேரட்டு இதெல்லாமே போட்டு வச்சுருந்தாங்க. அது நல்லா சால்ட்டோட ஊறி அது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. நான் ஃப்ரூட் சாலட் எடுத்தப்போ க்ரீன் ஆப்பிளும் அதுக்கப்புறம் நார்மல் ஆப்பிளும் வந்து ஒரு வாட்டருக்குள்ளே தான் போட்டு வச்சுருந்தாங்க. நான் அது என்னென்னு கேட்கும்போது ஸ்வீட் சிரப்புன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து சுகர் போட்டு தண்ணி ஊற்றி அதில் க்ரீன் ஆப்பிள் அண்ட் ஆப்பிள் போட்டிருக்காங்க. ஏன்னா அது சீக்கிரமாக ஆக்சிடைஸ் ஆகி ஒரு மாதிரி கலர் மாறிடும் இல்லையா, அதனால அதை ஸ்வீட் சிரப்பில் போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வேக வைக்காத அந்த பாசிப்பயிறு இருக்கும் இல்லைங்களா, அதை முளைச்சது ஸ்ப்ரவுட்ஸ் அது வந்து வச்சுருந்தாங்க. அது வேணும்னா நம்ம அதுவே வேணும்னாலும் தனியாகவும் நம்ம வாங்கிக்கலாம். அதுவுமே கேஜி தான். நீங்கள் இதுலேருந்து எதை எடுத்திங்கனாலும் ஒரு கிலோ வந்து இரநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா தான். அது வந்து உங்கள் இஷ்டம். அது வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அது வந்து நாங்கள் லைட்டாக எடுத்துக்கிட்டோம். குக்கும்பர், கேரட் மற்றதெல்லாமே எடுத்துக்கிட்டோம். அடுத்தது இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே பீஸா தான். அப்படியே பேக் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் கொண்டு போய் அவனில் வச்சு எவ்வளோ டிகிரின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் சூடு பண்ணிங்கன்னா போதும், உங்கள் பீஸா ரெடி ஆயிரும். இதெல்லாமே வந்து சாலட் அவங்களே அந்த க்ரீமு, ஆனியன் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இதுவுமே பர் கேஜி வந்து அதில் ரேட் போட்டிருப்பாங்க எவ்வளோன்ட்டு. உங்களுக்கு என்ன சாலட் வேணுமோ அதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா பேக்டு ஃப்ரூட்ஸு, ஃப்ரூட் சாலட் தான். நம்ம வந்து தனித்தனியாக எடுத்து நம்ம சூஸ் பண்ணி பேக் பண்ணி நம்ம வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்களா, இதை ஆல்ரெடி அவங்களே பேக் பண்ணி வச்சுருக்காங்க. பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஜஸ்ட் கொண்டு போய் பில் போட்டால் போதும். மேலே இருக்க ஐட்டம்ஸ் வந்து தெரியாதுன்னா ஆப்போசிட்டில் வந்து கிளாஸ் வச்சு அது ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி வச்சுருந்தாங்க. அதெல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எங்களுக்கு பார்க்க. அண்ட் ரெடிமேடு சப்பாத்தி, பரோட்டா இதெல்லாமே இருந்துச்சு. கொண்டு போய் நம்ம ஜஸ்ட் சுட்டு எடுத்தால் போதும். அதில் வந்து நிறையா வெரைட்டிஸ் இருந்தது, நிறையா பிராண்ட் இருந்தது. நாங்கள் வந்து இந்த மலபார் ஐடி பிராண்டு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். டே டு டே லைஃப்பில் ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப யூஸ் ஆகுங்க. டக்குன்னு வாங்கிட்டு போய் ஹீட் பண்ணோம்னா வீட்டிலேயே அதை ஒன்று செஞ்சு சாப்பிட்டோன்னு இருக்கும். பிக்கிள் வெரைட்டிஸ், ஜாம் வெரைட்டிஸ் வந்து அதுக்கு தனி செஷனுங்க. அதுவுமே எக்கச்சக்கமாக இருந்தது.
இதில் வந்து நாங்கள் அவங்கக்கிட்ட ரொம்ப நேரம் என்கொயர் பண்ணிகிட்டு இருந்தோம், எதுங்க டேஸ்ட்டாக இருக்கும், எதுவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கடைசியில் அந்த ரெட் சில்லி வரமிளகாயில் செஞ்ச சட்னின்னு சொல்லிட்டு ஒன்று மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அது வந்து நிறைய பேர் வாங்குறாங்க, நல்லாயிருக்கும், சாதத்தோடவும் தொட்டுக்கலாம், இல்லை நார்மல் இட்லி தோசை சப்பாத்தி அதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் வாங்கியிருந்தோம், எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்ட்டு. இது வந்து சின்ன வயசில் நாங்கள் பார்த்தது அந்த ஓம வரிக்கின்னு சொல்லிட்டு, அதுவுமே இங்கே இருந்துச்சுங்க. அதனால் அது ஒரு பேக்கெட் எடுத்திருந்தோம். இது ஒரு சிலதெல்லாம் பார்த்தா நமக்கே ஆச்சரியமாக இருந்தது. பனங்கிழங்கு அதெல்லாமே வச்சுருந்தாங்க. அவ்வளோதாங்க, லூலு மாலில் கிட்டத்தட்ட எல்லா ஏரியாவுமே கவர் பண்ணி நம்ம சுற்றி பார்த்துட்டோம். Part one part two video பார்த்தீங்கனாலே almost எல்லாமே கவர் ஆகிருக்கும். என்ட்ரன்ஸில் வந்து இந்த மாதிரி சாக்லேட் வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. பில் போட்டு நம்ம வெளியே போயிட்டு சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது தான். அடுத்த வீடியோவில் DMart and west side shopping எல்லாமே பார்க்கலாங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.